மோதலும் காதலும் சீரியல் முடிய போறதா சொல்லி இப்போ ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இந்த சீரியல் இப்ப முடிவுக்கு வர என்ன காரணம் எப்போ இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் விஜய் டிவில கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் மோதலும் காதலும் இந்த சீரியல் குடும்ப பாசம் மற்றும் காதலும் மையமா வச்சு ரொம்பவே நல்லா எடுத்துட்டு வந்தாங்க ஆனா கடந்த சில மாசமா இந்த சீரியல் கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸும் வரல தொடர்ந்து இதே மாதிரி போயிட்டு இருக்க காரணத்தினால வேற வழி இல்லாம இப்போ இந்த சீரியல அடுத்த சில எபிசோட் முடிவுக்கு கொண்டு வர போறதா சொல்லப்பட்டிருக்கு ஆனா இந்த ரசிகர்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கனால பல ரசிகர்கள் ஏன் வெறும் இருநூறு எபிசோட் மட்டும் போயிருக்க நிலையில சீரியல முடிக்க போறீங்க நல்லாதான் சீரியல் போகுது இப்போதைக்கு முடிக்காதீங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அதே சமயத்துல இந்த சீரியல் முடிவுக்கு வர போறது அல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிட்ட மாதிரி தான் சொல்லியிருக்க